மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வை இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை பற்றி ஆலோசித்த பிரதமர் மற்றும் இ பி எஸ். அதாவது வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தில் நடக்கும் தேர்தலுக்கு எதற்கு பிரதமர் ஆலோசிக்க வேண்டும் நமது இ பி எஸ் உடன், அதாவது அதிமுக கட்சியுடன் தமிழ்நாட்டில் இருக்கும் பாஜக கட்சி கூட்டணியில் இருக்கிறது. இது உங்கள் அனைவருக்கும் தெரியும். அதனால் அரசியல் களம் கிட்டம் நெருங்கி வருவதால் இரண்டு கட்சிகளும் சேர்ந்து ஆலோசித்து வருகிறார்கள் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை வெல்வதற்கு. பட் அதில் தான் ஒரு முக்கியமான கட்சி இணைவதாக தகவல் வந்தது. அது வேறு எந்த கட்சியும் இல்லை, நமது தமிழக வெற்றி கழகம் தவெக கட்சி தான். இப்போது இந்த கட்சியை கூட்டணி வைத்து கொள்ளலாமா வேண்டாமா என்ற ஒரு கேள்விக்குறி நிலவியது. இதனையடுத்து பிரதமரிடம் கேட்ட இ பி எஸ் அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, பிரதமர் வேண்டாம் என்பதை உறுதியாக கூறியிருக்கிறார். அவர் நம் கட்சியை பற்றி குறைவாக பேசியுள்ளார். இதனால் அவர்களுடன் கூட்டணி வேண்டாம் என்று அவர் தெரிவித்துள்ளார். அதனால் அதிமுக தவெகவுடன் கூட்டணி சேராது என்பது என்னுடைய கருத்து. இன்னும் அதிகாரப்பூர்வமான எந்த ஒரு தகவலும் வெளிவரல, அதுக்காண்டிலும் வெயிட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லை, சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் வகையில் இரு கட்சிகளும் ரொம்ப எஃபர்ட் போட்டு பிரச்சாரம் மேற்கொண்டு ஓட்டுகளை சேமிக்கிறார்கள். இதுதான் உண்மை. மீண்டும் ஆட்சியை பிடிக்குமா அதிமுக என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதனுடனும் பாஜகவும் இணைந்து இரு கட்சிகளும் கூட்டணியில் இணைந்து மீண்டும் ஆட்சியை பிடிப்பார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய வாக்கு யாருக்கு அளிப்பீர்கள்? அதிமுகவா, திமுகவா, தவெகவா என்பதை மறக்காமல் கீழே கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, இது தொடர்பான அரசியல் செய்திகளை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.